அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரியன் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. தொழிலுக்கு ஏற்பட்ட இனம் தெரியாத எதிர்ப்புகளை நீங்கள் முறியடிப்பீங்க. உங்களுடைய தொழிலில் முதலீடுகளை பெருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்காரு. நீங்கள் என்ன சொன்னாலும் உங்களுடைய மனதை மனைவி புரிந்து கொள்ள மாட்டாங்க. இதனால் நீங்கள் கவலைப்படுவீங்க. புதன் ஐந்தாம் வீட்டில் இருக்காரு. புதிய சொத்துக்களை வாங்கி சேர்ப்பீங்க. வாக்கு சாதுரியத்தால் உங்களுடைய வழக்குகளில் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. நீண்ட நாட்களாக ஏக்கத்தோடு இருந்த குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். ராகு ஐந்தாம் இடத்துல இருப்பதால பெரிய மனிதர்களுடைய சந்திப்பால சில பிரச்சனைகள் இருந்து நீங்க விடுபடுவீங்க. சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. பெண்களால் மிகப்பெரிய ஒரு ஆதாயம் உங்களுக்கு உண்டாகலாம். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் கைகூடும். ஆடம்பரமான விருந்து நிகழ்ச்சிகளை நீங்க கலந்து கொள்வீங்க. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்காரு. எடுக்கின்ற காரியங்களுக்கு ஏதாவது ஒரு தடங்கள் உண்டாகலாம். வெளியூர் பயணங்களால் உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். ராகு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. பூர்வீக சொத்துல உங்களுக்கு வில்லங்கம் உண்டாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கேது பகவான் பதினோராம் இடத்துல இருக்காரு. உறவினர்கள் உங்களின் நிம்மதி கெடுக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொருளாதார வசதி உங்களுக்கு சுமாராக இருக்கும். செலவுகள் கட்டுக்குள் அடங்கியிருக்கும். வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்புண்டு என்பதால உறவினர்களுடன் பேசும்போது நீங்க கவனமாக பேச வேண்டும். குடும்பம் தொடர்பான எந்த ஒரு முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. சிலருக்கு வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்பு இருக்கு. அலுவலகத்துல நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து இருந்த சலுகைகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு உள்ளதால் தற்காலிகமாக உங்களுடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க நேரிட வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துல உங்களுடைய விற்பனை நல்லபடியாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்க எதிர்பார்ப்பதை விடவும் கூடுதல் லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குடும்ப நிர்வாகத்துல சில சிரமங்கள் ஏற்படலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்துல மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா பதினேழு இருபத்தி ஒன்று. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா அம்பிகை. தினமும் வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி அம்பிகையை மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல ஒரு பலன்கள் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் கிரகநிலையில உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா சிற சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு கிரக நிலையில சுகஸ்தானத்துல சூரியன் சனி, பஞ்சமஸ்தானத்துல புதன் சுக்கிரன் ராகு, கலசரஸ்தானத்துல குரு, அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய், லாபஸ்தானத்துல கேது என கிரகங்கள் இருப்பதால இந்த காலகட்டத்துல உங்களுடைய வீண் வாக்குவாதங்கள் அகலக்கூடியதாகும். உங்களுடைய மனதுல உற்சாகம் ஏற்படலாம். ஆனாலும் வீண் பகை உண்டாகலாம். நண்பர்களிடம் இருந்து பிரிய வேண்டியிருக்கும். குடும்பத்துல ஏதாவது சிறு சிறு சண்டைகள் ஏற்படலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தொழில் வியாபாரத்துல தேவையற்ற இடர்பாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு குறிக்கோளற்ற வீண் அலைச்சல், அது மட்டும் இல்லாமல் கூடுதல் உழைப்பு இருக்கக்கூடியதாகும். சக ஊழியர்களுடன் நீங்கள் சாமர்த்தியமாக பழகி உங்களுடைய காரியங்களை நீங்க சாதித்து கொள்ளக்கூடியதாகவும் இருக்கு. பெண்களுக்கு சமையல் செய்யும் போது கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில எதுலையுமே நீங்க எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது நல்லது. அரசியல் துறையில மேலிடத்துல மனமிட்டு பேசுவது கருத்து வேற்றுமை ஏற்படலாம். மாணவர்களுக்கு இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது. பாடங்களை நீங்க கவனமாக படிப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். விசாகம் நான்காம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் ஆழ்ந்த யோசனை, அனுபவ அறிவு கொண்டு எதையுமே நீங்க சாதிக்க முயற்சிப்பீங்க. உடல் ஆரோக்கியத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். நீங்க கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு காரியத்தை செய்தாலுமே அதுல வேகத்தை காட்டாமல் மெத்தனமாகவே செய்ய தோன்றும். அரசாங்க வேலைகளுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடியதாகும். சகோதரிகளுக்கிடையே இருந்து வந்த வீண் மனக்கசப்புகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாகும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு சிறப்பான பயனுள்ள ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் காத்திருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடியதாகும். கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படக்கூடியதாக இருக்கு. பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் உங்களுக்கு ஏற்படலாம். இருப்பினுமே ஓரளவு பண வரவு இருக்கு. சினத்தை அடக்கினால் உங்களுடைய சிரமங்கள் குறையக்கூடியதாக இருக்கு. உடன் பிறந்தவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாகவும் சிலருக்கு தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வீண் மனஸ்தாபங்களை தவிர்த்தால் உங்களுடைய வீட்டில் அமைதி நிலவக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பல வகையில பிறரால் நீங்கள் குற்றச்சாட்டப்பட்டு அவதிப்பட நேரிடலாம். சிலருக்கு புது புது பதவிகளும் இதனால் உங்களுடைய வருவாய் பெருக்கமும் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் சீரான பொருளாதார உயர்வினால் எப்பொழுதுமே உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இருக்குது. பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கும். குடும்பத்தாருக்கு அவர்கள் ஆசைகள் நிறைவேறுவதால் குதூகூலமாக இருப்பாங்க. தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சிலருக்கு எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றியடைய நன்கு உழைக்க வேண்டியது நல்லது. அதற்கேற்ற லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். வேல் வேலையில் சிரத்தையும் கடினமான உழைப்பு உங்களுடைய தொழிலில் முன்னேற்றத்தையும் தரக்கூடியதாக இருக்குது. தட்டி கொடுத்து வேலை வாங்கினால் உங்களுக்கு கீழ் பணிபுரியவர்கள் வேலையில் உங்களுக்கு கை கொடுப்பாங்க. இதன் காரணமாக உற்பத்தி பெருகி லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு தொழில் தொடர்பான வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். பணவரத்து தாமதப்பட்டாலும் வந்து சேரக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை தொடர்பான கவலைகள் உண்டாகக்கூடியதாகும். சக ஊழியர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. சகோதரருக்கு திருமணம் முடியக்கூடியதாகும். உங்களுடைய குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் தோன்றி மறையும். விட்டு கொடுத்து போவதால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் குடும்ப விஷயமாக அலைய வேண்டியிருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய நெருக்கம் குறையக்கூடியதாக இருக்குது. தாய் தந்தையாரின் உடல்நலத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எதிலுமே நீங்கள் உற்சாகம் குறைந்து சோம்பல் ஏற்படக்கூடியதாக இருக்குது. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர சில சலுகைகளை நீங்கள் அறிவிப்பீங்க. பாக்கிகள் வசூலாகக்கூடியதாக இருக்குது. பங்குதாரர் இணைவாங்க. எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு வரும். புதிய யுக்திகளை நீங்கள் கையாளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் உங்களுடைய வருமானம் பெருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அனைத்துமே நிறைவேறும். அரசாங்கத்தில் உங்களுக்கு அனுகூலம் உண்டு. விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி குவிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடியதாக இருக்கு. புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. பணவரவு ஆகியவை ஏற்படும். உறவினர்களை அனுசரித்து சென்றால் அவர்களுடைய உதவிகள் உங்களுக்கு கேட்காமல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆடம்பர செலவுகளை குறைத்தால் பொருளாதார சிக்கல்களில் இருந்து நீங்கள் மீளலாம். புதிய தொழில் முயற்சிகள் அரசு உதவிகளுடன் வெற்றி பெறக்கூடியதாகும். சிலருக்கு உயரக வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அம்மன் வழிபாட்டை நீங்கள் முழு மனதோடு வழிபட்டு வருவதன் மூலம் அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு கடன், நோய் மற்றும் எதிரி விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீடு பழுது பார்ப்பு அல்லது வசதிகள் தொடர்பான பொருட்களை வாங்குவதற்கு செலவுகள் அதிகரிக்கும். பணம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல் உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திட்டங்களை பிறரிடம் சொல்ல வேண்டாம். இந்த காலகட்டம் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுதல் அல்லது சொத்து வாங்கக்கூடிய விஷயத்தில் தொடர்புடைய ஆவணங்களை முறையாக நீங்கள் பரிசோதிக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.